இன்றைக்கு உலகமே ஆச்சரியப்பட்ட மிக முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. இவர்தான் டேனியல் ஹகாரி. அதே நேரத்தில் இந்த ஆளை பற்றி நமக்கு தெரியும், பெஞ்சமின் நெத்தன்யாகு. இந்த இரண்டு பேருக்கு மத்தியில் தான் பெரிய சர்ச்சை தற்போது வெடித்திருக்கிறது. அது என்ன சர்ச்சை என்று சொன்னால், இன்றைக்கு ரியல் அட்மிரல் டேனியல் ஹகாரி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, இஸ்ரேலுடைய சேனல் 13 அவர் முக்கியமான ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, வெளிப்படையாகவே ஹமாஸை அழிப்பது சாத்தியமே கிடையாது என்று இன்றைக்கு வெளிப்படையாக பேசிவிட்டது IDF ஊடக பிரிவு. ராணுவமே சொல்லிடுச்சு. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, இஸ்ரேலுக்கு ஆதரிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, நாங்கள் பாலஸ்தீனத்துக்கு தான் சப்போர்ட்னு சொல்லிக்கிட்டு கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்கன்னு கேட்டா, இந்த இத்தனை பேர் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, இவர் வந்து ஹமாஸ் தாக்கிச்சு ஹமாஸ் தாக்கிச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கும் இது ஒரு செய்தி தான். என்ன செய்தின்னு சொன்னா, நான் மட்டும் சொல்லலை, இன்னைக்கு IDF சொல்லியிருக்கிறாங்க. IDF ஊடக பேச்சாளர் டேனியல் ஹகாரியை இன்றைக்கு சொல்லி இருப்பது தான் மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. குறிப்பாக ஹமாஸை அழிப்பது சாத்தியமில்லை. என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹமாஸை இல்லாமலாக்குறங்கிற இந்த பிசினஸ் வந்து பொதுமக்கள் கண்ணில் மண்ணை தூர விஷயம் அப்படின்னு இருக்கிறாரு. ஹமாஸ் அழிப்போம் ஹமாஸ் அழிப்போம்னு பொதுமக்கள் நீங்க ஏமாத்தலாம், அது சாத்தியமா என்று சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னு சொன்னா, ஹமாஸ்ங்கிறது என்னன்னு சொன்னா, ஹமாஸ் is an idea. ஹமாஸ்ங்கிறது ஒரு ஐடியாலஜி, அது ஒரு கொள்கை, அது அவர்களுடைய ஒரு யோசனை. அது மட்டும் இல்லாம ஹமாஸ்ங்கிறது ஒரு கட்சி வேற, அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, அவங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, அது எப்படி இல்லாமல் ஆக்குவீங்க? ரெண்டா, இது இவ்வளவு காலமா ஆய்வாளர்கள் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இஸ்ரேலுடைய ராணுவமே சொல்லிக்கிட்டு இருக்குது, ஹமாஸ் என்ன அதை எப்படி அழிக்கிறது? நாங்க அது என்ன ஒரு ஆளா? அது ஒரு கொள்கை தானே, அது ஒரு கோட்பாடு தானே. இதைத்தானடா தலப்பாடு அடிச்சுக்கிட்டு உலகமே சொல்லி கொண்டிருந்தது. சொன்னது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த ஹமாஸ்ங்கிறது எப்படின்னு கேட்டா, காசா மக்களுடைய உள்ளங்கள்ல ஊடுருவி போய் இருக்குது, அதனால ஹமாஸை அழிக்க முடியும் என்று யாரு நினைச்சாலும் அது பிழை, அது தவறு அப்படின்னு சொல்லி இவ்வளவு காலமா நம்ம சொன்னதை அவன் நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறான் பாருங்களேன். அவர் சொல்றாரு, யாராவது வந்து we can eliminate Hamas is wrongங்கிறாரு. நாங்க யாராவது ஹமாஸ் அழிக்கலாம்னு நினைச்சாங்கன்னு சொன்னா அது பிழை, அது சாத்தியப்படாது என்று சொல்லி இன்றைக்கு ஹமாஸ் தொடர்பாக இஸ்ரேலிய ராணுவ ஊடக பேச்சாளர் சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல், ஜோர்தான்ல இருக்கக்கூடிய அம்மான்ல இருந்து செய்தியை வெளியிடக்கூடிய அல் ஜசீராவினுடைய ஊடகவியலாளர் ஹம்தா சல்ஹூட் என்கிறவர் இன்றைக்கு சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, ஹகாரியினுடைய கருத்துக்களால நெத்தன்யாகுவினுடைய அலுவலகத்தில் கொதிப்பு நிலை உண்டாகி இருக்கிறது. ஏன்னா நெத்தன்யாகு என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறாருன்னா, நாங்கள் ஹமாஸை அழிப்போம், காசாவில் இருக்கக்கூடிய எங்கள் மக்களை மீட்டெடுத்து கொண்டு வருவோம் என்று அவர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ராணுவம் வந்து என்ன சொல்லிடுச்சுன்னு கேட்டா, அதெல்லாம் சாத்தியமே கிடையாது, யுத்தத்தை நிறுத்திட்டு வேலையை பார்ப்போம் அப்படிங்கிற கருத்துப்பட அவன் சொல்லிட்டான். சொன்னதுனால ரெண்டு தரப்பு அவங்களே அடித்துக் கொள்ளுகிற நிலை உண்டாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாம உடனடியாக நெத்தன்யாகுவினுடைய அலுவலகத்தில் இருந்து, பிரதமர் அலுவலகத்தில் இருந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, பிரதமரும் வார் கேபினட்டும் பிரதமருடைய அமைச்சரவையும் மிக தெளிவாக ஹமாஸினுடைய இராணுவத்தையும் ஹமாஸினுடைய திறன்களையும் அழிக்கிறது தான் எங்களுடைய போரினுடைய இலக்கு என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். நிச்சயமாக இஸ்ரேல் இராணுவம் இதை செய்தே ஆகும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த முட்டாப்பாயா அறிவிச்சிருக்கிறாப்ல. அதாவது எவன் களத்தில் நின்று சண்டையிடுறானோ அவன் என்ன சொல்றான்னா அவங்கள அழிக்க இயலாதுங்கிறான், ஆயுதத்தினால முடிக்கிற விஷயம் இல்லைங்கிறான். இந்த ஆள் உட்கார்ந்துகிட்டு என்ன சொல்றான்னு கேட்டா, நாங்க முடிவு எடுத்திருக்கோம்ப்பா, நீங்களும் அழிச்சிருவியே, எங்களுக்கு அது தெரியும். அவனே சொல்றான் எங்களுக்கே தெரியும்டா அழிக்க முடியாதுங்கிறான். இவன் என்ன சொல்றான்னா, இல்ல எங்களுக்கு தெரியுமே நீங்க அழிப்பியல. அவன மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும், டேய் சாகிறது நாங்களடா நீயா, இப்படித்தானே யோசிப்பான். அவர்களுக்கு மத்தியில் இன்றைக்கு அடித்துக் கொள்ளுகிற விஷயங்கள் பப்ளிக்கில் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இதற்கு உடனடியாக பதிலளித்திருக்கிறார் டேனியல் ஹகாரி. இது எப்படி ஆயிட்டுனா, உலகத்தில் எந்த ராணுவத்திலும் இப்படி நடக்காது, ஒரு யுத்தம் நடக்கல நடக்காது. என்னன்னா அரசாங்கம் ஒன்று சொல்லுது, ராணுவம் வேற ஒன்று சொல்லுது. அரசாங்கம் அதுக்கு பதில் சொல்ல முடியும், ராணுவம் அதுக்கு பதில் சொல்லுது. பாருங்களேன், இந்த குரூப்ல மட்டும்தான் அது நடக்கும். என்ன சொல்றாங்க டேட்டா, உடனே ராணுவம் இப்படி ஹமாஸ் அழிச்சிடலாம், நாங்க அதுக்கெல்லாம் ரெடியா தான் இருக்கிறோம் என்று யாரு அரசாங்கம் இல்லை யாரு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலேயே அவங்க மக்களை தவறாக வழிநடத்துறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கு டேனியல் ஹகாரி இவருக்கு பதில் சொல்றாங்க. மக்களை நீங்க கண்ணில் மண்ணை தூரிய தவறாக வழிநடத்துறீங்க, அது சாத்தியப்படாது என்று சொல்லியிருக்கிறது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இந்த நடக்கிற பிரச்சனை தொடர்பான ஆய்வாளர்கள், அதிலும் இஸ்ரேலிய ஆய்வாளர்களை என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த யுத்தத்தில் பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய நிலைப்பாடு என்னங்கிறது இப்ப எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர நிலைப்பாடு என்ன? ஆட்சியை தக்க வைக்கிறது. அதுக்காக எத்தனை பேர் செத்தாலும் பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் இதுல உண்மையான யதார்த்தம் தரையில் இருக்கிற ராணுவத்துக்கு தான் தெரியும். அதுதான் இன்னைக்கு இவர் சொல்லி இருக்கிறது. ராணுவத்துக்கு தெரியும் நம்மளால இது முடியல. இத்தனை பேரைத்தான் இழப்பாங்க அவங்க. ஹமாஸ் அழிக்கிறோம் என்று உள்ள போய் பொதுமக்களை கொன்றது மட்டும் இல்லாம பொதுமக்கள் அளவுக்கு அவர்களுடைய ராணுவம் ஊனமாகி இருக்கிறது, கொல்லப்பட்டிருக்கிறது, இப்படியான நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தினால நாங்க வந்து இந்த யுத்தத்தை தொடர்றதுங்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் என்கிற கேள்விகள் எல்லாம் தற்போது இஸ்ரேலுக்குள் எழுந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் இஸ்ரேல் தற்போது இரண்டாக பிளவுபட்டிருக்கிறது. ராணுவம் ஒருபுறமும் பெஞ்சமின் நெத்தன்யாகுனுடைய அரசாங்கம் மறுபுறமுமாக நிற்கிறது. எனவே அவர்களால் அடுத்த கட்டம் நகர முடியாத சூழல் உருவாகி இருக்கிறது. இவ்வளவு நாளா இந்த சர்வதேசம் தான் யுத்தத்தை நிறுத்த சொல்லிச்சு, நம்ம எல்லாருமே கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்பொழுது இராணுவத்துக்குள்ளேயே பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இதை நிறுத்தினா மட்டும்தான் முடிவு. ஏன்னா அடுத்ததாக ஹிஸ்புல்லாக்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க. இப்போ அடுத்து ஹிஸ்புல்லாக்களோட சண்டைக்கு போனா எவன் போவான்? சம்பளத்துக்கு போறவன் இதெல்லாம் செய்வானா? அதெல்லாம் சாத்தியமா?